நம்ம வந்து சாதாரணமாக பல் விளக்குறதுலேருந்து சோப்பு போட்டு குளிக்கிறதுலேருந்து அலோபதியா, சித்தாவா, ஆயுர்வேதமா, யுனானியா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. எது சரியாக முறையாக பயன்படுகிறது, எது உயிரை காப்பாற்றுகிறது? விவசாயம் உயிரை காப்பாற்றுகிறது. விவசாயம் யாரும் செய்யாமல் நம்ம வந்து உங்குறோம், அது தப்புன்னு நம்ம நினைக்கல. அதே மாதிரி தான் குழந்தைகளுக்கு 3 நேரம் குளிக்க வைக்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்குது, நம்ம காட்டு பள்ளிக்கூடத்தில் படிக்குது. அது எங்கே படித்தாலும் இன்றைக்கி இருக்கிற குழந்தைகளுக்கு அன்றைக்கு மாதிரி கோமணத்தை கட்டி விடல. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜட்டி போட்டு விட்றாங்க. ஜட்டி நல்லா இறுக்கி பிடிச்சிக்கும். எல்லா பக்கமே கீரிலிருந்து சொறி வந்துடுது. அப்போது சொறி வந்துட்டா குப்பைமேனி போடு, ஆடு தின்னாம்பலை போடு, அந்த கள்ளிப்பாலை வையே அப்படின்னு சித்தாவோ ஆயுர்வேதமோ இதெல்லாம் சொல்லுது. பயன்பட்டால் சரி, பயன்படலை, இதான் உண்மை. வெடி வெடி உட்காந்து பேசும் பிரயோஜனம் இல்லை. ஆடு தின்னாம்பாலே ஆடு வேண்டான்னு சொல்லுது, நம்ம திங்கலாமான்னு கேட்டோம். திங்கலாம்னு நீ சொன்னேன்னா அது தப்பு. பாரு, இந்த மருந்து கொண்டு போய் குழந்தைக்கு போட்டு விட்டோன்னே என்னாச்சு, 3 நாளில் சரியாச்சு. அப்போது ஏன் வந்து குப்பைமேனி தழை போட்டால் சரியாகலை? குப்பைமேனி சரியாச்சா இல்லையோ? 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாட சொறி வரும். இதுக்குள்ள புள்ளி அந்த வேக்கூர் மாதிரி வரும், சொறி தான் இந்த இடத்துல வரும், இந்த இடங்களில் வரும். அப்போ வந்து குப்பைமேனி தலையை எடுத்து வச்சோம்னா அப்போ சரியாச்சு. இது வந்து வேறு அந்த வகை இருக்குதுல்ல, வகையை வந்து அப்போ இது வந்து இந்த கொசு மாதிரி அது இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. மூட்டை பூச்சி மாதிரி மருந்தடிக்க அடிச்சாலும் சாகாது, அந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. அப்போ குப்பைமேனி பயன்படவில்லை. ஆடுதினாமலை கொண்டுட்டு போய் ஆர்குட்டி அண்ணனோட சம்மந்தி கொடுத்து 1.5 மாதம் செத்து போயிட்டார். சுகர்.